ஹாய், இப்போ நம்ம Dhandapani Topsலேருந்து பேசிகிட்டு இருக்கோம். இன்றைக்கி என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோம்னா 2 பீஸ் செட் பார்க்க போகிறோம். நீங்கள் ஸ்டார்டிங் ரேஞ்ச்லேருந்து ஹையஸ்ட் வேல்யூ வரைக்கும் நம்ம பார்க்க போகிறோம். 200 ரூபாயிலேருந்து 800 ரூபாய் வரைக்கும் இருக்கிற கலெக்ஷன்லாம் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குற கலெக்ஷன் வந்துட்டு 2 பீஸ் செட்டு. இது பாருங்கள், ஃபுல்லாகவே வந்துட்டு ஃபாயில் பிரிண்டில் கொடுத்துருக்காங்க. இதோட பேண்ட் பாருங்கள், பலோசோ செட்டில் வருது. உங்களுக்கு ஃபுல்லாகவே வந்துட்டு ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. ஒரு மாதிரி கிரே வித் ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு நெக் போர்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்டன் வச்சு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஹேண்டுமே பார்த்தீங்கன்னா 3/4 டிசைனில் வருது. உங்களுக்கு சைஸ் வந்துட்டு XL to XXL அவைலபிளாக இருக்குது. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் 205 ரூபாய் மட்டும்தான். இப்போ அடுத்த கலெக்ஷன் பாருங்கள். இதுவுமே ஃபுல்லாக வந்துட்டு ஒரு மாங்காய் போட்ட டிசைன் மாதிரி சூப்பராக கொடுத்துருக்காங்க. சேம் அதே கலர் காம்பினேஷன் தான். ஒரு கிரே, க்ரீன், ஒயிட்டு எல்லாம் மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு சூப்பரான ஒரு கலரு. இதுவுமே XL XXL உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு 205 ரூபாய்க்கு நாங்கள் இது கொடுத்துட்ருக்கோம். அடுத்து பார்த்துட்டு இருக்க செட்டு பாருங்க. உங்களுக்கு ரொம்பவே அழகான ஒரு டிசைன்ல கொடுத்துருக்குறாங்க. இந்த பேண்ட் ஃபுல்லாவே பார்க்கும்போது உங்களுக்கு ஸ்ட்ரைப்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. எல்லாத்துலேயும் வந்துட்டு அழகழகா சின்ன சின்ன பூ டிசைன் போட்டிருக்கிறது வந்துட்டு இன்னுமே ரொம்பவே அழகா இருக்குது. இதுக்கு உங்களுக்கு ஃபுல்லாகவே இங்கே ஹிப் போர்ஷன் வந்துட்டு எலாஸ்டிக்ல தான் வரும். உங்களுக்கு சைஸ் வந்துட்டு XL XXL அவைலபிளாக இருக்குது. இருந்தாலும் நீங்கள் உங்களுக்கு கொஞ்சம் ஃபேட்டாக இருக்கிறவங்க போட்டால் கூட உங்களுக்கு இது கம்ஃபர்டபுளாக தான் இருக்கும் பேண்ட்டு. இதில் டாப் பாருங்க. டாப்புக்கு வந்துட்டு ஒரு நல்ல கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. நெக் போர்ஷனில் வந்துட்டு எல்லாமே வந்துட்டு பட்டன் மாடல் தான். உங்களுக்கு இதுவுமே XL XXL அவைலபிளாக இருக்குது. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் உங்களுக்கு 220 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம் நாங்கள். ஹேண்ட்லாம் வந்துட்டு 3/4 ரொம்பவே அழகாக கொடுத்துட்ருக்காங்க. அடுத்து பாருங்க, ஒரு பீச் கலரில் அழகான ஒரு டாப்பு. இது ஃபுல்லாகவே ட்ரெஸ் ஃபுல்லாகவே வந்துட்டு ஃபாயில் வித் ஆயில் பிரிண்ட்ல ஒரு கோல்டன் கலர் காம்பினேஷனில் அழகாக கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இதுவுமே உங்களுக்கு எல்லாமே பலாசோ செட்டு தான். உங்களுக்கு இதுக்குமே நெக் போர்ஷனுக்கு வந்துட்டு ஒரு அழகான பட்டன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு சைஸ் வந்துட்டு இது காம்போ M to XXL உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. 389 ரூபாய்க்கு நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். இப்போ நம்ம அடுத்து பார்த்துட்டு இருக்க கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா 3 பீஸ் செட்டு. இது வந்து உங்களுக்கு பேண்ட்டு, ஷாலு, டாப்பு மூணுமே வரும். உங்களுக்கு பேண்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பலாசோ செட்டில் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகாக இருக்குது. டாப் ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து பிரிண்டடு தான். ஆயில் வித் ஃபாயில் பிரிண்டில் கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் வந்து உங்களுக்கு ரயான் மெட்டீரியல், ரொம்பவே அழகாக இருக்குது. ஷாலுமே பாருங்க. ஷாலுமே இதோட நீங்கள் செட்டாக போடும்போது இன்னும் கொஞ்சம் அழகாக எத்னிக்காக அழகாக இருக்கும். நீங்கள் இந்த காலேஜுக்கெல்லாம் போட்டு போகும்போது, காலேஜ் ஆஃபீஸ்லாம் போடும்போது ரொம்பவே அழகாக இருக்கும். ஹேண்ட் பாருங்க, உங்களுக்கு 3/4 கொடுத்துருக்காங்க. நெக் போர்ஷனில் வந்துட்டு உங்களுக்கு பட்டன் வச்ச மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகாக இருக்குது. உங்களுக்கு வந்து சைஸ் பார்த்தீங்கன்னா காம்போவில் கொடுத்துட்ருக்கோம். M to XXL உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இதோட ரேட்டு வந்து நாங்கள் 430 ரூபாய்க்கு நாங்கள் கொடுத்துட்ருக்கோம்.
அடுத்து பாருங்க, இதுவுமே உங்களுக்கு ஒரு 432 ரூபாய்க்கு நாங்கள் தந்துட்டுருக்கோம். ஃபுல்லாகவே வந்துட்டு ஒரு பிரிண்டட் தான். ஃபுல்லாகவே சின்ன சின்ன பூ போட்டு பிரிண்டடில் கொடுத்துருக்காங்க. இது ரொம்பவே அழகாக இருக்குது. இதோட நெக் போர்ஷன் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ரவுண்ட் நெக்கில் லைட்டாக சின்னதாக ஒரு we shape வர மாதிரி ஒரு போர்ஷன் கொடுத்துருக்காங்க டிஃப்ரென்ஷியேட் பண்ணி. அது இன்னுமே ரொம்ப அழகாக இருக்குது. முன்னாடி வந்து பட்டன் வச்ச மாதிரி. இந்த பேண்ட்டுமே வந்து உங்களுக்கு எலாஸ்டிக் மாடல் தான். நீங்கள் எப்படி இருந்தாலுமே M to XXL உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. பட் நீங்கள் எப்படி போட்டாலுமே உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இது இருந்துக்கும். இது வந்து 432 ரூபாய்க்கு நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். இப்போ அடுத்து பார்க்குறது பாருங்க, உங்களுக்கு நல்ல ஒரு டார்க் கலர்ல கொடுத்துருக்காங்க. லைட் டோன்ல இருக்கவங்கெல்லாம் போட்டிங்கன்னா ரொம்பவே அழகா இருக்கும் ஸ்கின் டோன்ல. இதுவுமே உங்களுக்கு அதே மாதிரி சேம் நெக் பேட்டர்ன்ல தான் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. இதோட ஹேண்ட் போர்ஷன்ல வந்துட்டு சின்னதாக ஒரு லேஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. அது இன்னுமே ரொம்ப அழகா இருக்குது. பேண்ட் வந்துட்டு உங்களுக்கு பலாசோ பேண்ட்டு தான். ஷாலுமே வந்து உங்களுக்கு ஃபர்ஸ்ட் பார்த்த மாதிரி உங்களுக்கு அழகான ஒரு டபுள் ஷேட்லலாம் கொடுத்துருக்காங்க. இப்போ அடுத்து பார்த்துட்டு இருக்க செட் பாருங்க, ரொம்பவே அழகான ஒரு லைட் பிங்க்ல கொடுத்துருக்காங்க. இது ரொம்பவே பார்க்கறதுக்கு அழகா இருக்கு. உங்களுக்கு பேண்ட் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட் கட்ல வரும். பேண்ட்டோட கலருமே பாருங்க, ஒரு ஹாஃப் ஒயிட்ல ஒரு மிக்சிங் கலர்ல வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகா இருக்கு. ஷால் பாருங்க, ஷாலுமே உங்களுக்கு டபுள் ஷேடெல்லாம் கொடுத்துருக்காங்க. இதோட லென்த் பாருங்க, ரொம்பவே வந்துட்டு கம்ஃபர்டபுளான ஒரு லென்த்ல தான் உங்களுக்கு இருக்கு. பாருங்க, ஃபுல்லாவே அந்த கம்பி டிசைன் சொல்லுவாங்கல்ல, அந்த கம்பி டிசைன் கொடுத்து அந்த கோல்டன் கலர்ல ரொம்பவே அழகா கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 432 ரூபா. சைஸ் வந்துட்டு M to XXL உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இப்போ அடுத்து பார்த்துட்டு இருக்க செட்டு பாருங்க, ஒரு கிரீன் கலர்ல அழகான ஒரு காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. கிரீன் கிரே காம்பினேஷன்ல. இதுவுமே வந்துட்டு உங்களுக்கு ஷால் பாருங்க, உங்களுக்கு வந்துட்டு ஃபுல்லா ஜரி ஒர்க்ல கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகா இருக்கு. இந்த ஷாலுக்கு கீழே சின்ன சின்னதா அந்த நாட் ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகா இருக்கு. இதோட பேண்ட் பாருங்க, கிரே வித் கிரீன் கலர்ல கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகா இருக்கு. இதுவுமே உங்களுக்கு வந்துட்டு எலாஸ்டிக்ல தான் கொடுத்துருக்காங்க. இதோட ஹேண்ட் போர்ஷன்ல பாருங்க, சொன்ன மாதிரி இதுலயுமே சின்னதா ஒரு பேட்ச் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாவே வந்துட்டு உங்களுக்கு பிரிண்டட் தான், ஆயில் பிரிண்ட்ல கொடுத்துருக்காங்க. நெக் போர்ஷன் வந்துட்டு அதே மாதிரி சேம் பேட்டர்ன்ல அந்த ரவுண்ட் நெக்ல வி ஷேப்ல கொடுத்துருக்காங்க. முன்னாடி வந்து பட்டன்ஸ் வச்ச மாதிரி கொடுத்துட்டு இருக்காங்க. இதுக்குமே வந்து சைஸ் M to XXL உங்களுக்கு வந்துட்டு அவைலபிளா இருக்கு. இதோட ரேட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் 432 ரூபாய்க்கு நாங்கள் கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ அடுத்து பார்த்துட்டு இருக்க கலெக்ஷன் பாருங்க, ஒரு டார்க் ப்ளூல கொடுத்துருக்காங்க. ப்ளூ வித் ரெட் காம்பினேஷன். இதுவுமே வந்துட்டு ரொம்பவே அழகா இருக்கு. நீங்க போடும்போது உங்களுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கும். இதோட ரேட்டுமே பாத்தீங்கன்னா 432 ரூபாய். இதுவும் காம்போ தான். M to XXL உங்களுக்கு அவைலபிளா இருக்கு.
இப்போ அடுத்து பார்த்துட்டு இருக்க செட்டு பாருங்க, ஒரு அழகான பிங்க் கலர்ல கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகா இருக்கு. இது ஃபுல்லாவே வந்துட்டு கோல்டுல வந்து பிரிண்ட் பண்ணிருக்காங்க. அது இன்னும் வந்து ரொம்ப ஒரு கிராண்டான ஒரு லுக்கு கொடுத்துட்டு இருக்கு. இது பாருங்க, ஃபுல்லாவே வந்துட்டு ஷால் ஃபர்ஸ்ட் பார்த்த மாதிரியே தான் ஜரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. இந்த பேண்ட்லயுமே வந்துட்டு உங்களுக்கு வந்து ஸ்ட்ரைட் கட்டு கொடுத்துருக்காங்க, எலாஸ்டிக் கொடுத்துருக்காங்க. நெக் பேட்டர்னுமே வந்துட்டு சேம் அதே மாதிரியே வந்துட்டு ரவுண்ட் நெக்ல வி ஷேப்ல ஒரு பொசிஷன் கொடுத்துருக்காங்க. இதோட ஹேண்டுமே வந்து 3/4 தான் கொடுத்துட்டு இருக்கோம். சைஸ் வந்து M to XXL அவைலபிளாக இருக்குது உங்களுக்கு. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 437 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். இப்போ அடுத்து பார்த்துட்டு இருக்க கலெக்ஷனுமே வந்துட்டு ஒரு பீச் கலர் தான். பீச் கலர்ல வந்து இதோட பேண்ட் பாருங்க, அழகா ஒரு வேவ் டிசைன்ல கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகா இருக்கு. ஷாலுமே வந்துட்டு உங்களுக்கு ஜரி பார்டர் கொடுத்துருக்காங்க. இதுவும் ரொம்ப அழகா இருக்கு. உங்களுக்கு ஃபுல்லா ஃபாயில் பிரிண்ட்னு சொல்லுவாங்க, ஃபாயில் வித் ஆயில் பிரிண்ட்ல கொடுத்துருக்காங்க. நெக் போர்ஷன்ல வந்துட்டு சின்னதா ஒரு பேட்ச் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஒரு 3 பட்டன் வச்ச மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகா இருக்கு. இதுவுமே M to XXL உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இதோட ரேட்டு பாத்தீங்கன்னா 470 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். அடுத்து பார்த்துட்டு இருக்க செட்டு பாருங்க, ஒரு பிங்க் கலர்ல பிங்க் சாண்டல் மிக்சர்ல வந்துட்டு கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாவே உங்களுக்கு ஆயில் பிரிண்ட்ல கொடுத்துருக்காங்க. அது இல்லாம ஃபாயில் பிரிண்ட் இந்த பெரிய பெரிய ஃப்ளவர் ஒர்க் கொடுத்துருக்காங்கல்ல, அது ரொம்பவே அழகா இருக்கு. உங்களுக்கு பேண்ட்ல பாத்தீங்கன்னா சின்ன சின்னதா வந்து ரொம்ப நுணுக்கமா ஸ்ட்ரைப்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகா இருக்கு. நீங்க போடும்போது ரொம்ப அழகா இருக்கும். ஷால் பாருங்க, ஷாலுமே வந்துட்டு உங்களுக்கு காட்டன்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு உங்களுக்கு இது. இதோட நெக் போர்ஷன் பாருங்க, நெக் போர்ஷன்ல சின்ன சின்னதா மிரர் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. மிரர் ஒர்க் கொடுத்துருக்காங்க. லைட்டா வந்துட்டு இந்த மாதிரி சின்ன பால்ஸ் மாதிரி பீட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. நெக் வந்துட்டு உங்களுக்கு ரவுண்ட் போர்ஷன்ல கொடுத்துருக்காங்க. ஹேண்ட் வந்து 3/4 உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. இதுவுமே வந்துட்டு காம்போ தான். உங்களுக்கு M to XXL அவைலபிளா இருக்கு.
இது வரைக்கும் நம்ம பார்த்த கலெக்ஷன்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். உங்களுக்கு இதெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணணும்னா நீங்கள் வந்து நேரில் வந்து நம்ம ஷாப்புக்கு நேரில் கூட வந்து விசிட் பண்ணி வாங்கிக்கலாம். நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு ஈஸ்வரன் கோயில் இருக்கு இல்லையா, அதுக்கு பக்கத்தில் வந்து ராமசாமி வீதி அப்படின்ட்டு ஒரு இடத்துல லொக்கேட் ஆயிருக்கு. சப்போஸ் உங்களால் நேரில் வர முடியல அப்படின்னாலும் கூட நீங்கள் ஆன்லைனில் கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆன்லைன் வாட்ஸ்அப் மூலியமாக கூட பண்ணிக்கலாம். ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வந்துட்டு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Thank you.